ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அந்த படத்தில் என்ன இருந்துச்சோ அதை நான் பேசிட்டு வந்துட்டேன். நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு திணிக்காதீங்க. நான் எந்த கட்சிக்கும் உரித்தவன் அல்ல. அதாவது நீ யாருக்கு ஓட்டு போட போறியோ உனக்கு ஒரு கொள்கை இருக்கும், உனக்கு ஒரு கோட்பாடு இருக்கும். எனக்கு இருக்கான்னு கேட்டால் எனக்கு அது கிடையாது. இதுக்கு மேலே தான் கிரியேட் பண்ணணும். சரி, ஜனநாயகத்தில் யாருக்கு பிடிச்சிருக்கோ அந்த டைமில் அது ஓட்டு போட்டு போக வேண்டியதான், புரியுதுங்களா இல்லையா? ஆனால் திணிக்காதீங்க. நீ இவனுக்கு சொந்தக்கார, அவனுக்கு சொந்தக்கார, அந்த கட்சியோட IT wing, இந்த கட்சியோட IT wing, நீ இன்டைரக்டாக செயல்படுற. அது அதே பிஜேபி பி டீம், ஐ அந்த என்னது D M K B team, A D M K B team மாதிரி இப்போ நம்மளும் ஒரு டீமில் சேர்த்துட்டு இருக்காங்க. சி அதெல்லாம் கிடையாது. அகைன் பார்த்தீங்கன்னா நீ டிவிகே தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு அப்படின்னு ஒரு குரூப்பு. ஏன்னா டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கேன். சி நாட்டில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் சின்னதாக விமர்சிச்சா கூட நீ வந்து ஒரு சங்கி, இல்லை நீ ஒரு டிவிகேஎன், இல்லை நீ ஒரு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சியில் சேர்த்துடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஏதோ அந்த படத்தில் எனக்கு ஃபஸ்ட்டு சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு பொள்ளாச்சி படுகொலைன்றது உனக்கு தெரியவே தெரியாது. அந்த படத்தை பார்த்தபோது அந்த படத்தில் காட்டின அந்த அந்த கொடூரமான சித்திரவதைகள், அந்த கொலை பண்ணுற சீனுக்கு வந்து எனக்கு ஒரு ஏக்கம் வந்துச்சுன்னா, இவ்வளோ கொடூரமாக கொண்டு இருக்கீங்க, எப்படி அவங்கள போய் நான் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு எனக்கு. புரியுதுங்களா இல்லையா? அது அந்த படத்தை பார்க்குறப்போ ஒரு டக்குனு அந்த எமோஷ்னல் அட்டாச் ஆக, எமோஷ்னலாக எமோஷ்னலாக எனக்கு இது உண்மையாக நடந்திருக்காதுன்னு நான் நினச்சி தான் ரொம்பலாம் ஃபீல் பண்ணல. ஆனால் அது உண்மையான கூகுளில் போட்டபோது தான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து சொல்லிட்டு போயிட்டேன், ஏன்னா இவ்வளோ கொடுமை பண்ணியிருக்காங்க, அவங்க கூட சுற்றிட்டு இருக்கீங்க, நமக்கு இந்த ஓட்டை போட போகிறோம் போடா அப்படின்ட்டு நம்ம போயிடும். புரியுதுங்களா இல்லையா? அவன் இன்னைக்கு நல்லவனா இருக்கா திருந்திட்டா அப்படின்றது எனக்கு மேட்ரு கிடையாது. இரநூறு தமிழர்களை கொன்னுட்டாங்க, அதான் எனக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்படி தான் நான் யோசிக்க முடியும். ஏன்னா நீங்கள் தான் சொன்னீங்க தமிழனுக்கு எதுனா ஒன்றுனா நீங்கள் வந்து சும்மா இருக்காதீங்க அப்படின்னு நீங்கள் தான் சொல்லி வளர்த்தீங்க. சரி, எனிவே அது நம்ம ரொம்ப அரசியல் டீப்பாக போக தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது. அதனால் எந்த கட்சியும் நான் தயவு செய்து சேர்க்காதீங்க. அது பல கட்சி ஓட்டு போட்ட ஆள் நான், அதனால் என்னை எந்த கட்சியும் சேர்க்காதீங்க. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். இப்போது டிவிகே தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி சில பேர் பேசுகிறாங்க. யாருன்னா ஆப்போனண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், டிவிகேக்கே நான் ஓட்டு போட்டால் என்ன தப்புன்ற, என்ன பிரச்சனை? டிவிகேவில் விஜய் வந்து ஒரு கூத்தாடி, கூத்தாடி போய் ஓட்டு போடுவியான்னு கேட்குறேன். எனக்கு புரியல, யாருக்கு தான் ஓட்டு போடலாம்? ஏன் நீங்கள் என்ன சொல்லி வளர்த்தீங்க எங்கள் மாதிரி இளையமார்களை? ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி தான் சொன்னீங்க. ஏன்னா அப்போ தான் எனக்கு ஓட்டுரிமை வச்சு வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்துச்சு எனக்கு ஓட்டுரிமை. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஏ யார் ஏன் இந்த ரெண்டு கட்சி, ஒருத்தர் கன்னடா பேஸ் பண்ணவங்க, ஒருத்தர் வந்து தெலுங்கு பேஸ் பண்ணுவாங்க, ரெண்டு கட்சியும். அந்த அம்மாவே இங்கே இந்த கட்சி சொல்லி அதனால் புதுசாக ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், பச்சை தமிழனாக இருக்கணும் அப்படின்னாங்க. கட்சி பார்க்காதீங்க, யாருன்னு பார்க்காதீங்க, பச்சை தமிழ் தான் நம்மளை ஆளணும்னாங்க. கரெக்டாக எடப்பாடியார் வந்தார். ஐயா எடப்பாடியார் தமிழ் தானே ஓட்டு போடலான்னு கேட்டால், ஏய் அடிமை காலில் விழுந்து வந்தார் அவர், அவருக்கு போய் ஓட்டு போட போகிறான்ற, ஓட்டு போடாதன்னாங்க. அப்படியா, சரி சரி என்ன கொஞ்ச நாள் வெயிட் பண்ண அந்த அண்ணாமலை வந்தார், அந்த சீமான் வந்தார். ஐயா தமிழ் தேசியெல்லாம் பேசுறாரு, தமிழ் சுற்றி சுற்றி தமிழ் துள்ளி கறக்கிறாரு, தமிழை துள்ளி விளையா துள்ளி விளையாடுறாரு, ஓட்டு போடலாம் போலேன்னா அவன் காசுக்காக என்ன வேணா பேசுவான், நீ அவனுக்கு போய் ஓட்டு போட்டுருவியா? அப்போ அவரும் நல்லவர் கிடையாதா? ஆ சரி ஓகே. அப்புறம் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஐயோ பச்சை தமிழாகணும், படித்தவன் தான் என் நாட்டுக்கு கரெக்டாக இருப்பான் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னா அண்ணாமலை வந்தார், ஐபிஎஸ். ஐயா ஐபிஎஸ் வச்சிருக்காரு, டிகிரி வச்சிருக்காரு, வாயா ஓட்டு போடலான்னா பிஜேபி பாசிச சித்தாந்தம் கொண்டவங்க அவங்க, அவங்க வந்தாங்கன்னா முடிச்சு விட்டுருவாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாதுல்ல. அப்போது நீங்கள் தான் சொல்றீங்க படித்தவன படித்தவனா தான் பார்க்கலாம், வந்து கட்சி பார்க்க தேவையில்ல, எதுவும் பார்க்க தேவையில்லைங்க. இப்போ நல்லா இருந்தால் பாசிசன்றீங்க, சரி அவனுக்கும் ஓட்டு கிடையாது. சரி புதுசாக அந்த விஜய் வந்திருக்காரு, இப்போ வாங்க விஜய் ஓட்டு போடலாம், பச்சை தமிழை ஓரளவுக்கு ஏதோ தெரியுது, மக்களுக்கு தெரிஞ்சவர் வாயா ஓட்டு போடலான்னா கூத்தாடி போய் ஓட்டு போடலான்ற. அப்போ யாருக்கு தான் ஓட்டு போடலன்ற? எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு கேள்வி இது, யாருக்கு தான் ஓட்டு போடணும்? சுற்றி சுற்றி வந்த ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போடணுன்றது. எனக்கு எந்த கட்சின்னு எனக்கு தெரியும், அதை விடு, போட்டால் போச்சு. நான் என்ன கேட்குறேன், போட்டால் போச்சுன்னு அப்படி சொல்ல வரல, நான் எந்த கட்சிக்கு போடுவேன்னு எனக்கே தெரியாது, போடுவேன், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இப்படி தான் நீங்கள் வந்து வளர்த்துட்ருக்கீங்க எங்களை, இந்த நைன்டிஸ் கிட்ஸை வந்து சுற்றி சுற்றி அடிக்கிறீங்க. இப்போ டூ கே கிட்ஸுக்கு தெரியாது, ஏன்னா அவங்க வந்து பெரிய ஃபேன் பேஸாக மொத்தமாக சேர்ந்து அவங்க வந்து அஜித் விஜய்னு இருந்தாங்க. இப்போ அஜித் வந்து டூ கே கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸுமே அப்படி தான் இருந்தாங்க. பட் இப்போ வளரக்கூடிய எயிட்டீன் ஏஜில் எயிட்டீன் ஏஜில் இருக்க முக்கால்வாசி பேர் இது விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, விஜய் ஓட்டு போட போகிறாங்க, ஓகேங்களா. அவங்கள போய் கேன்வாஷும் நீ பண்ண முடியாது, நானும் பண்ண முடியாது, பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அது அவங்களுடைய உரிமை, புரியுதுங்களா. ஸோ விஜய் வந்துட்டு போட்டோம், உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். எனக்கு என்ன பிரச்சனை, யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் வந்தால் வந்துட்டு போட்டோம், கூத்தாடி போய் ஓட்டு போடுவியா நான் கேட்குறேன். இப்போ நான் நாளைக்கு நான் அரசியலுக்கு வர்றேன்னு வச்சுக்க, என்ன கேட்பேன்? இவன் யாரா இவன் நாலு மைக்கு முன்னாடி பேசிவிட்டா கவுண்டர் மினிஸ்டர்லாங்கன்னு வச்சுக்க, நாலு மைக்கு முன்னாடி பேசிவிட்டா இவன் பெரிய கொம்பா, இவனுக்கு போய் ஓட்டு போடணுமா அப்படின்னு கேட்பியா இல்லையா? சரி ஊரில் ஒருத்தர் இருப்பான்ல, உத்தமன் நல்லவன், உண்மையிலே நல்லவன் தான், அவனுக்கு ஓட்டு போடுவியா? என்ன தெரியுமா சொல்லுவேன்? ஏய் இந்த ஊரை தானே உனக்கு எவ்வளோடா தெரியும், உனக்கு போய் எவனா ஓட்டு போடுவான்னு சொல்லுவேன், அவனுக்கும் போட மாட்டேன். உன் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒருத்தர் சுயேட்சை இருப்பான், நல்லவனாக இருப்பான், அவனுக்கும் போட மாட்டேன். அப்போ யாருக்கு தான் போடுவேன்? முகம் தெரிஞ்ச ஒருத்தனை தான் போடுவேன். அந்த முகம் தெரிஞ்சவனா எப்படி கட்சி பேக்ரவுண்ட் இருக்கணும், பணம் கொட்டணும், அவனுக்கு தானே ஓட்டு போட போகிறேன். ஏதோ இவங்க ஏதோ சுயேட்சையாக ஏதோ ஜெயிக்க வச்சு நாட்டுக்கு நல்லது செய்ய வைக்கிற மாதிரியே ஒருத்தன் வந்தால் அவனை காப்பாற்ற வைக்கிற மாதிரியே, எதுக்கு அவன் வந்து காப்பாற்ற அளவுக்கு விட மாட்டீங்க, அவனை அடிச்சு போ முடிச்சிருவாங்க, அங்கேயே போச்சிருவோம். ஸோ இங்கே வந்து முகம் தெரிஞ்சவங்க தான் ஓட்டு போடுவாங்க. விஜய் முகம் தெரிஞ்சவர் தானே, தமிழ்நாடுக்கே தெரியும் விஜய் யாருன்னு, வந்துட்டு போட்டோம். அவர் கூத்தாடி ஆயிருந்தனால தான் எல்லாருக்கும் தெரிஞ்சார். சும்மா கூத்தாடி கூத்தாடி, ஏன் நீ வாயை வந்து பார்க்கவே இல்லையா? டிவி பார்த்ததில் பேடு பார்க்கவே மாட்டியா? ஸோ அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. அவங்க வந்து பண்ணாங்க, அது நல்ல காசு இருக்குது. ஏன் உனக்கு பத்து கோடி ரூபா கொடுத்துட்டு இப்படி இப்படி தான் ஆடினா ஆட மாட்டியா? நான் ஆடுவேன், புரியுதா இல்லையா? ஸோ இங்கே வந்து அதுக்கு ஒரு இப்போது அதுக்கு ஒரு நல்ல வேல்யூ இருக்குப்பா. அவங்க வந்து அது ஒரு தொழில், அது அந்த தொழிலை சம்பாதிச்சாரு, அவர் வந்து பணம் இருக்குது, அரசியலுக்கு வர்றாரு. நான் கேட்குறேன், ஓட்டுக்கு துட்டு வாங்காமல் எத்தனை பேர் ஓட்டு போட்டு போறீங்க? ஆனால் உண்மையிலேயே விஜய் வந்து ஒரு பாவப்பட்ட மனுஷன் தான். ஏன் தெரியுமா? அந்த மனுஷன் தெரியாமல் மாட்டிக்கிட்டாரு உங்க கிட்டலாம். இப்போ இந்த மனுஷன் எப்படி பேசுவீங்க நான் சொல்லட்டுமா? எலெக்ஷனுக்கு அப்போ எலெக்ஷன் அப்போ பாருங்க, மீடியா ரெண்டு விதமாக செயல்படும். மீடியா அண்ட் மக்கள். ஆகாத கட்சி நான் சொல்கிறேன், அவருக்கு ஆப்போசிட்டான கட்சிங்க.
விஜய் ஓட்டு காசு கொடுத்தாருன்னா என்ன, காசு கொடுக்கலாம் ஓட்டு கொடு ஓட்டு போட மாட்டேன்னு வச்சுக்க. சப்போஸ் காசு கொடுக்குறாருன்னா என்ன பண்ணுவேன்? ஜனங்க பேசும்போது ஏ இவனும் பாத்தியா மற்ற கட்சி மாதிரி ஓட்டு காசு கொடுத்துங்கிறான், இவன் வந்து நாட்டை திருத்துவானான் அப்படின்னு பேசுவேன். மீடியாவை என்ன சொல்லுவாங்க, விஜய் கட்சியினர் காசு கொடுத்து கொண்டு இருக்கிறாங்கன்னு பிடிச்சி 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 காட்டுவாங்க. சரி, காசே கொடுக்கலன்னு வச்சுக்க என்ன சொல்லுவேன்? ஜனங்க என்ன சொல்லுவாங்க, அவன் ஐநூறு கொடுத்தா, இவன் ஆயிரம் கொடுத்தா, இவன் காசு பத்து பைசா கொடுக்கல, இவனுக்கு போய் ஓட்டு வேற போடணுமா கஞ்சப்பையன் அப்படின்னு நம்ம ஜனம் பேசும். ஜனம் பேசும். நான் இதில் மாற்று கருத்தே கிடையாது. நான் அதை சொன்னால் எங்கள் ஊருக்கு வச்சுக்கோங்க, மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இங்கே காசு கொடுத்தாலும் அந்த அந்த மனுஷனை போட்டு திட்ட போகிறேன், காசு கொடுக்கலனாலும் திட்ட போகிறேன். அதனால பாவப்பட்ட மனுஷன் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டார் இந்த ஜன. அதனால ஒன்றும் பண்ண முடியாது. மீடியா என்ன சொல்லுவான், விஜய் படுதோல்வி அடைந்ததுக்கான காரணம் வந்து அது இதுன்னு தவிர உண்மையான காரணம் காசு கொடுக்காதனால தான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அந்த மனுஷன் ரெண்டு பக்கமே அடி விட போகுது. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் நான் படித்தேன். என்னென்னா, சிபிஐ என்கொயரிக்கு விஜய் போயிருக்காரு. அவர் வந்து ஒருத்தர் ரைட்டப் எழுதியிருக்காரு. என்னென்னா, சினிமாவில் நூறு பேர் அடிப்பிய தம்பி, இப்போ போய் சிபிஐ அடிச்சு காட்டு பார்க்கலாம், இந்த தற்கூரிங்களுக்கு தெரியுதாப்பா சினிமா வேற அரசியல் வேற. பா ஏன்னா சார் வந்து எவ்வளோ பெரிய நாலேஜ் பார்த்துக்குங்க. நான் கேட்குறேன், ஆஹா அவர் அதை எழுதிட்டு அவர் கேட்குறாரு, விஜய் கேட்குறாரு, சோத்ததா திங்கிறியா, அதாவது விஜயோட ஆடியன்ஸையும் கேட்குறாரு, சோத்ததா திங்கிறியா அப்படின்னு கேட்குறியே, இப்போ ஃபேஸ்புக்கில் எழுதுனியே, அந்த நேரம் என்ன பண்ணுற, விஜய் வீடு இருக்குல்ல, சுற்றி பவுன்ஸ் எல்லாம் இருப்பாங்க, ஏ விஜயே வெளியே வா அப்படின்னு ஆபாசமாக பேசுனே, பேசி பார்க்கலாம். கைத்தா மட்டும் ஒன்று வைப்பான், எங்கே வைப்பான், இங்கே வைப்பான், அடிச்சு பல்லகளை ஒடிச்சு வச்சுருவாங்க. ஏன் தெரியுமா? ஃபேஸ்புக் வேற, என்ன வேணால் எழுதி போடலாம் ஃபேஸ்புக்கில், உனக்குன்னு பத்து ஃபாலோவர்ஸ் இருப்பான், ஏதாவது பேசிட்டு போயிடலாம். ஆனால் ரியாலிட்டி வேறு. அந்த மாதிரி தான் சினிமா எடுத்து பொழுதுபோக்காக ஒரு நூறு இல்லை ஆயிரம் பேர் கூட அடிக்க முடியும். அதுக்காக சிபிஐ போய் அடிச்சுட்டு வந்துடணுமா? ஏ என்ன நீ மட்டம் தரத்துக்காக என்ன வேணால் மட்டம் தட்டுவியா? ஏ அந்த மனுஷன் அரசியலுக்கு தானே வந்திருக்காரு. இரநூறு கோடி இன்னைக்கு சம்பளம் இருக்குதா இல்லையா? அந்த மனுஷன் பத்து படம் வச்சா ரெண்டாயிரம் கோடி இருக்குதா இல்லையா? அவரோட சுய விருப்பம். அவர் வர்றாரு, தோக்குறாரு, தோத்து அடிப்படுறாரு, உள்ள மக்கள் வரவில்லைன்னா அது மக்களோட விருப்பம், ஜனநாயகத்தில் அவர் அக்செப்ட் பண்ணிட்டு போறாரு. நீ இதெல்லாம் வந்து தேவையில்லாத விமர்சனங்கள் ஆபாசமாக எழுதிக்கிட்டு சிபிஐ மண்டிக்கிட்டார். நான் கேட்குறேன், இதில் நிறைய மீடியாஸ் நான் பார்த்தேன், சிபிஐயோட என்கொயரி பீஸு கூட வெளியே வராது, என்ன நடக்குதுன்னு. கிடுக்குப்பிடி கேள்விகள் இப்போ வெண்டெடுத்து விட்டார்கள் விஜய். ஸோ இதெல்லாம் எதுக்கு? அவர் என்னவோ ஆன்சர் பண்ண போறாரு, அது யார் குற்றவாளி யார் நிரபராதி தெரியுதுக்குன்னு எத்தனை வருஷம் ஆகும் போது அது வேறப்பட்ட கதை. ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ உங்களோட கருத்து என்னன்னு கேட்டீங்க. சில பேர் சண்டையே போட்டாங்க, நீங்கள் வந்து நாற்பத்தேழு பேர் கொன்னா விஜய், நாற்பத்தேழு பேர் நாற்பத்தோரு பேர் கொன்னா விஜய், நாற்பத்தோரு பேர் கொன்னா விஜய். இதில் எனக்கு உடன்பாடே கிடையாது.
என்னமா திணிச்சாங்க தெரியுமா? மூணு மணியிலிருந்து பத்து மணிக்குள் விஜய் வர வேண்டும் என்பதே உண்மை. மூணு மணிக்கு தான் வரணுன்றதே பொய். அங்கே தான் அதை தான் இது இவங்களே அடித்து பேச மாட்டாங்க. மூணு மணிக்கு தான் வரணும்லாம் கிடையாது. எந்த அரசியல்வாதிகள் சொன்ன நேரத்தில் வந்து நின்ட்டாங்க, விஜய் வந்து நிற்கலையா? ரெண்டாவது, கூட்டம் கூடுதுன்னு தெரிஞ்ச பிறகு உளவுத்துறையோட மிகப்பெரிய தோல்வி அது. அதை நம்ம பேசலாம், பெரிய அரசியல், அது நம்ம வேணாம், அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை, ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, என்னத்துக்கு அது. ஸோ ஒரு தனி மனித தாக்குதல் வேண்டாம் நண்பர்களே. அவரை போட்டு ரொம்ப சத்தாய்க்கிறீங்க. அவன் கூட இருக்கிறவன் இப்படி பேசுகிறான், அவன் கூட இருக்கிறான், அதெல்லாம் பேசிதான் பேசிகிட்டு இருப்பான், ஏதாவது பேசிகிட்டு இருப்பான், அது விமர்சனம். ஆனால் சோத்ததா திங்கிறியா, அதை ரொம்ப ஆபாசம். என்ன இது? நீங்கள் போயிட்டு எந்தெந்த கட்சி சூப்பர் கட்சியோ தமிழ்நாட்டை இது வரைக்கும் யார் சூப்பர் பூமியாக மாற்றி வச்சுக்கிறாங்களோ அப்படியே தேனாறு பாலாறு வந்து அவங்களுக்கே போய் ஓட்டு போடுங்க. Who cares, who is going to, who is going to stop you? யாரும் உங்களை தடுக்க போகிறதில்ல, ஓகேங்களா? எனக்கு அதில் வந்து எந்த ஒரு உடன்பாடோ இல்லை வந்து உங்களை வந்து மாற்றக்கூடியதோ நமக்கும் கிடையாது. ஸோ இதில் நான் விஜய் சப்போர்ட் பண்ணிட்டோன்னு பல பேர் இப்பவும் பேசுவான். நான் வந்து நிஜத்தை பேசுகிறேன், ஓகேங்களா? ரியாலிட்டி. நாளைக்கு எந்த கட்சியிலுமே ஒருத்தர் சம்மந்தமே இல்லை ஒருத்தர் லாக் ஆகிட்டாங்கன்னா அவனுக்கும் நான் பேசுவேன். இதுதான் என்னோட மைண்ட் செட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியை பொறுத்து கட்சி விட்டுருவேன் நான். கட்சியை தாண்டி அந்த கட்சிக்குள்ள இருக்கிற கேரக்டர் எப்படி தான் நான் எப்பவுமே யோசிப்பேன். அதை எப்போ யோசிக்கிறீங்களோ அப்போ தான் நாடு உருப்படும். இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. எல்லா கட்சியிலையும் ஃப்ராடுத்தனம் இருக்கு ஐயா. ஆனால் அந்த கட்சி கட்சி பிடிச்சி ஒருத்தன் உள்ளே வந்திருப்பான், ஒரு நல்லவன் இருப்பான், அவனை தான் நீங்கள் பார்க்கணும். அதை விட்டு போட்டு சும்மா காட்டியை வந்து ஆபாசமாக பேசிக்கிட்டு அசிங்கமாக பேசிக்கிட்டு அவனை நுங்கெடுக்கிறது, ஃபேன்ஸ் வாருன்ற பேரில் இவன் அவனை போட்டு பழகுறது, அவன் இவனை போட்டு பழகுறது, அதெல்லாம் தேவையில்லாது. ஸோ எனக்கு தோன்றது சொன்னேன், இதான் ரியாலிட்டி. நான் எந்த கட்சிக்குள்ளே வர விரும்பவில்லை. அரசியல் எனக்கு தெரியாது, அரசியல் நான் பேசுவது எப்படி கூட எனக்கு தெரியாது. நான் ஒரு கத்துக்குட்டி, ஏதோ பிதற்றிக் கொண்டிருக்கிறேன். பை.